titanic கப்பல் விபத்துல அந்த கப்பல்ல பயணம் செஞ்ச 1500க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. பட் அந்த விபத்து ஏற்படுத்தின தாக்கத்தை விட அந்த கப்பலை சுத்தி பார்க்க போன 5 பேர் கொண்ட டைட்டன் சப்மர்சிபிள் விபத்துக்குள்ளானதுதான் நமக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. சரி, இப்ப எதுக்குடா அதை பத்தி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு தூள் தூளா வெடிச்சு சிதறினதா சொல்லப்பட்ட டைட்டன் சப்மர்சிபிள் இப்ப கடல்ல ஆல்மோஸ்ட் முழுசா கிடைச்சிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சயின்ஸ் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்க. அண்ட் சயின்ஸ்ல உங்களோட மார்க் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அன்னைக்கு டைட்டன் சப்மர்சிபிள் விபத்துக்குள்ளானது உண்மைதான். பட் எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த சப்மர்சிபிள் உடைஞ்சு தூள் தூளாலாம் சிதறி போல டைட்டானிக் மாதிரி ரெண்டு பாகமா உடைஞ்சு போயிருக்கு. அதுவும் டைட்டானிக் கப்பல் இருக்க இடத்துல இருந்து வெறும் 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்படி டைட்டானிக் கப்பலை சுத்தி பார்க்க போறவங்களா அதே மாதிரி இறந்து போறது அந்த கப்பலோட சாபம்னு சில பேர் சொன்னாலுமே அந்த கப்பலை சுத்தி ஏதோ ஒரு மிகப்பெரிய கடல் மிருகம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாவும் ஒரு வதந்தி பரவி வருது. இதை பத்தி டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். வீடியோ லிங்க் இங்க கொடுத்திருக்கேன், மறக்காம பாத்துருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.